கடைக்கு எங்கள் கடைக்கு நடுவில் திரும்பி ஓன் கடையில் விட்டுருந்தாரு.
ஆ ஆ ஆ
அப்போ கோழி கடை இருந்துச்சு, என்னோட அதில் விட்டுருக்கீங்க மாமா ரெண்டு கடை இருந்துச்சுனாரு அப்படின்னு பார்க்குறேன்.
ஒட்டினாரா ஒட்டல?
வணக்கம். எந்த ஊர்?
வாடகை
வாடகை கொடுத்துட்டு இருக்கீங்களா தமிழ்?
இந்த மாதம் கொடுக்கல, போனால் இந்த மாதம் கொடுத்தேன்.
அண்ணா வைக்கிற பிரச்சனை
இங்கிட்டு வாங்க தமிழ்.
பக்குவம் பண்ணுவான்,
கோயிலுக்கு முன்னாடி
பக்குவம் பண்ணுறது கஷ்டம்.
நான் அதே பார்த்தேன் கோயிலுக்கு முன்னாடி.
நல்லா பத்துருவான்.
என்ன
வருங்கால பிரசிடண்ட் எம்எல்ஏ.
யாருக்கு அவன் பேர் தஸ்வந்தா?
இதுக்கு அங்கிட்டு வச்சு வச்சுக்கிறோமா?
இங்கிட்டு தம்பி தம்பி
சரி இருக்கட்டும், தூக்கிடுவோம்.
குடிக்கல நடத்துறா வேற.
இப்படி நீங்கள் கையில் மண்ணை பிடிச்சி மண் உடஞ்சுன்னா வீணாக போயிடும்.
ம் ம் இந்த பாரு, அங்கே பாரு, இதில் பாரு,
இந்த இவரை பாரு, இவர் அடுத்த
ம் ஓகே.
அப்படியே
இங்கிட்டு வா, நீ வா, பின்னாடி வா. அந்த தமிழ் இருக்குதா? தமிழ் இப்படி திருப்பி பிடிங்க.
அவர் அடுத்த எம்எல்ஏ அவர்.
என்ன பிடிங்க, நானே எல்லாரும் சேர்ந்து
வைங்க, அவன்
அதே அவன் தான்
பிடிங்கண்ணே.
வைங்க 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 வைங்க, ரெண்டு பேரும் வைங்க.
அவன் வைக்கிறத நம்ம வைக்கிற பிரச்சனை இல்லை. நீங்கள்
ரெண்டு பேரும் வைங்க.
ஆ பிடிங்க தமிழ் அப்படியே.
இங்கே பாருங்கள். ஓகே.
ம் சூப்பர்.
வேணாம் சாமி.
ம் இப்போ இது வச்சு எவ்வளோ நாள் ஆகுதுண்ணே இந்த கண்டு?
இது இது வச்சு ஒரு 1.5 மாதம் இருக்கும்.
ஓ அப்போ இந்த கண்டு 50 ரூபாய்க்கு வாங்கியிருப்பார்.
1.5 வருஷம் ஆச்சு. இது ஃப்ரீ கண்ணு எங்களுக்கு.
ஓ ஃப்ரீயா?
தமிழ் பஞ்சாயத்து வாங்கி கொடுத்தாப்புல.
ம்
ஐயா கொண்டு வரும், அங்கே எல்லாம் கொண்டு வாங்க இல்லாட்டி.
நான் அங்கே நில்லு.
இது நவ்வா மரம்.
எங்கள் தலைவர் தங்க தலைவர் பனையூர் எம்எல்ஏ வராரு. வழி விடுங்க, வழி விடுங்க. ம்
இல்லை சார் சாய்
ஓகே.
நல்ல
ஐப்பா
இங்கே பாரு.
தம்பிங்க தம்பிடே
அங்கே பாரு, அங்கே பாரு. ம்
ஓகே.
ம் சூப்பர்.
Super super.
இந்த இந்த போடு, மண்ணாடி போடு.
ஆ போலீஸு போடு.
லட்சம் சூரியன்
கம்பு இருக்கா?
சூப்பர்.
இங்கே வார அவங்க பைக் லேட்டு ஆடுறத தயிர் சோறு காலி விட்டு போயிடாதீங்க.
கடப்பாறை கடப்பாறை வச்சு கட்டுறான் நம்ம.
கொஞ்சம் இதுக்கு முள் ஹெவியாக போட்டோம் வச்சுக்கோங்க. இதை குக் பண்ணி ஏற்றி விட்டுலாம் கண்டேன்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்வந்தோட பிறந்தநாள்.
உடம்பு.
அதனால் அவங்க வீட்டில் ஒரு 3 கண்டு வாங்கி கொடுத்தாங்க. புங்கமரம், நவ்வா மரம், வேப்ப மரம். இது வந்து நவ்வா மரத்தை வச்சு அடைச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இங்கே ஓலையாக தெரியுதா, அதில் வந்து புங்க மரம் இருக்குது.
ஆமாம், இல்லை அது பேசினாலான்றக்கா சொன்னேன்.
நான் விழுந்து வரேன், தள்ளி விட்டு வரேன், அவர் யாருன்னா விடவே மாட்டாரா?
அடுத்து வேப்ப மரத்தை மட்டும் வைக்கணும். போய் வேப்ப மரம் தான் இங்கே கரையில் இருக்குது.
என்ன சொன்னாங்க?
கம்மாயில் போய் ஒரு மேடு இருக்குது, அந்த மேட்டில் வைக்கணும்.
இந்தா இங்கே தான் தண்ணி தொட்டிக்கிட்டேன்.
இன்னைக்கு கண்டு வைக்கிற ஸ்பான்சர் பார்த்தீங்கன்னா அண்ணன் தான்.
வியாழக்கிழமை. ஆமாம், எதுக்கு?
அண்ணன் நம்ம மம்மி டாடி முக்குக்கிட்ட வெல்டிங் கடை வச்சுருக்காரு.
வாங்க வாங்க பாரு. யாருக்கு?
இந்த மூணாவது கண்டை வைக்கிறதுக்காக தண்ணிக்குள்ளெல்லாம் போக வேண்டியதாக இருக்குது. வாங்க போவோம். சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு.
ஏய் அவனை பார்த்துக்கிட்டு வானே.
வேமா போங்க,
நல்லா பேண்ட் காணுமே.
பேண்ட் நனையத்தான் செய்யும்.
ஐயோ
இல்லை,
பர்த்டே பாய் கடலை கடக்க போகிறார்.
அந்த மேடுதான்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஆலமரத்துக்கு இங்கிட்டு
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழியை பார்த்து
இந்த இடத்துல வச்சோம்னா ஒரு 4 மாதத்துக்கு தண்ணி இருக்கும். இந்த இடத்துல தான் வைக்க போகிறோம்.
இதுதான் கிடைச்சது.
இந்த கரையில் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கு தண்ணி வராது.
பேண்ட் இருக்கணும்.
கண்டும் பெரிய கண்ணுனால ஓரளவு வளர்ந்துடும் டக்குன்னு. இந்த இது பார்த்தீங்கன்னா நீர் மருது. இந்த மரம் ஏற்கனவே ஒரு பையன் பிறந்த நாளுக்கு வச்சோம். இந்த நீர் மருதுன்ற மரத்தை மட்டும் தண்ணியில் வச்சா கூட நல்லா வரும்.
இது நல்ல ஆழமானே.
அங்கே தான் போடுவான் நீச்சல்.
இது ரெண்டாவது மரம்,
அப்படியா? ஜி ஃபோட்டோகிராஃபி மாடையா
தெரியுமா தெரியாதா யாருன்னு?
இது மூணாவது மரம்,
யாருன்னு என்னையே தெரியாது சொல்லிட்டானே. கையில கேமரா வச்சுக்கிட்டு நெட்டையா சேவ் பண்ணி என்ன போட்டு
இது மூணாவது மரம்.
ம் எப்படி
கொண்டு வந்து கொடுத்து 20 கண்டெலாம் வாங்கினா ஆள் பேர் இருக்கும். ஒரு 10 பேராக இருந்தால் தான் என்ன அப்படி
தம்பிடு.
இப்போ வாடா.
நல்லது இங்கே பாரு.
இப்போ கடப்ப
Tension tension done done.
இங்கே வர சொன்னா அங்கே போய் tank கிட்ட தான் நிற்கிறேன்.
Gautami கருப்பட்டி காப்பி வாங்கிட்டு வந்து வச்சுக்க.
மாடு தான் தண்ணி தொட்டி.
இப்போ.